ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆதிமுருகன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவில் பற்றின சிறப்பை நம்ம ஃபுல் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றி, பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து பைக்கில் தாங்க வந்திருக்கோம். எங்கள் ஊர் வத்தலக்குண்டுலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த கோவில் இருக்குது. அதனால் இன்றைக்கி நானும் எங்கள் தம்பிகளும் சேர்ந்து பைக்லேயே ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கோம். நம்ம இப்போது வத்தலக்குண்டுலேருந்து செம்பட்டி, ஆத்தூர், சித்தையாங்கோட்டை, கன்னிவாடி இதெல்லாம் தாண்டி இருக்கிற பண்ணப்பட்டின்ற ஊரில் இருக்கிற ஆதிமுருகன் கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். போகிற வழி எங்கும் பிளேஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால நான் உங்களுக்கு காட்டணுன்னே வீடியோ எடுத்துக்கிட்டே நான் வந்துட்டு இருந்தேன். இப்போ நம்ம பண்ணப்பட்டின்ற கிராமத்துக்கு நம்ம வந்துட்டாங்க.
ஆமா, லெஃப்ட்.
அந்த ஊருக்குள்ளே வந்தோடனே கோயிலுக்கு செல்லும் பாதைன்னு போர்டு போட்டிருந்துச்சு. அந்த போர்டை பார்த்துட்டு நாங்கள் அந்த வழியாக நாங்கள் செல்ல ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியிலேயே ஆதி பகவான்ற கோயிலை தாண்டி ஊருக்குள்ளே கொஞ்சம் ட்ராவல் பண்ணி போகணும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு செல்லும் பாதைன்னு போர்டு போட்டிருக்கு. நாங்கள் அதை கவனிக்காமல் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டோம். நான் எப்போவுமே வெளியில் கோயிலுக்குன்னு கிளம்பும்போதே வழியில் எப்படியாவது ஒரு மயிலை நான் பார்த்துருவேன். அது முருகனோட ஒரு அருள் கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி கோயில் என்ட்ரன்ஸ் வரைக்கும் நம்ம வந்துட்டோம், மயிலை பார்க்கவே இல்லை. அதை நான் ஃபீல் பண்ணி நினச்சிக்கிட்டு வரும்போதே அங்கே ஒரு மயிலை பார்த்துட்டேன்.
பார்த்துட்டோம்ப்பா. பெண்மை இல்லை.
ஒருவேளை இந்த மயில் வாகனத்தை பார்க்கணுன்றதுக்காகவே நாங்கள் பாதையை தப்பாக வந்துட்டோமான்னு
எங்கடா?
அங்கிட்டா போனோம்.
தெரியலை. சரி வந்ததும் நல்லதாக ஆகிப்போச்சுன்ட்டு அப்போ திருப்பி நாங்கள் பைக்கை திருப்பிட்டு அந்த பக்கமாக கிளம்பிட்டோம்.
எந்த பக்கம் சித்தி?
அந்த பக்கம் பாதை போச்சுல.
யூட்டன் அடிக்கணுமா? அந்த பக்கம் பாதை போச்சு, அதுவா?
ஆ.
கோயிலுக்கு செல்லும் பாதைன்னு அந்த போர்டு இருக்கு இல்லையா, அதை பார்த்துட்டு நாங்கள் அந்த பக்கமாக திரும்பி வந்துட்டோம். முருகன் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே கீழே வந்து ஒரு கோவில் இருந்துச்சுங்க. சின்னதாக ஒரு கோபுரம் மாதிரி எழுப்பி அழகாக ஒரு அம்மனை வடிவமைச்சிருந்தாங்க. இது வந்து நாகத்தம்மன் கோவில். கீழேயே பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்துட்டு ஒரு தாமரை குளம் மாதிரி சின்னதாக ரெடி பண்ணி அதில் அம்மன் அமர்ந்திருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பக்கத்துலேயே அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அரச மரம். அந்த அரச மரத்துக்கு அடியில் நம்ம விநாயகர் ஐயா இருந்தாங்க.
பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. இந்த இடம் ரொம்பவே அமைதியாகவும் இருந்துச்சுங்க. இந்த செம ஒரு சூப்பரான ஃபீல். ஏன்னா சுற்றியும் மலைகளுக்கு நடுவில் இந்த இடங்கள்ல கொஞ்சம் கூட வெயில் தெரியல. ரொம்பவே குளிர்ச்சியான பகுதியாக இருந்துச்சுங்க. நம்ம இங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே மலைக்கு நம்ம முருகன் கோவிலை பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக கிளம்பிட்டோம். என் தம்பிங்க ரெண்டு பேரும் ஃபோட்டோஸும் ரீல்ஸும் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
வண்டியை ஆஃப் பண்ணுங்கடா, அப்படியே நடந்து போகலாம். இல்லைன்னா வண்டி போகுமா? சரி வாங்க போகலாம்.
கோயிலுக்கு போகிற பாதை இதுதாங்க. இந்த வழியாக தான் கோயிலுக்கு போகணும். கோயில் ரொம்ப தூரமாக கிடையாது, நடந்தே போயிடலாம். அரை கிலோமீட்டர் கூட இருக்காது. ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே ஆட்டோ போகாது. பைக்கில் வேணால் நம்ம அங்கே கிட்டேயே போய் இறங்கிக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், போர்டு வச்சுருக்காங்க. தம்பிங்களை முன்னாடியே பைக்கில் போக சொல்லிவிட்டு நான் அப்படியே நடந்து போகலான்னு சொல்லி இங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சிட்டேங்க. கொஞ்சம் பாதைகள் வந்து இப்போ தான் கொஞ்சம் சரி பண்ணிட்டு வராங்க. இதுக்கப்புறம் ரோடு போடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி இப்படியே நடந்து போகலான்னு சொல்லி உங்களுக்கு அந்த வியூவை காமிச்சிக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தேன். நம்ம இப்போ கோவில் வந்துட்டோங்க. கோவில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம காவல் தெய்வமான கருப்பண்ண சுவாமி தாங்க இருந்தாங்க. ரொம்பவே கம்பீரமான தோற்றத்தில் இருந்தாங்க. நம்ம அவரை சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் கைஸ், நம்ம ஆதிமுருகன் கோவிலை பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இடத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ஸ்டாண்ட் எடுத்தியா? ம். ஸ்டாண்டு.
மனசுக்கு அவ்வளோ ஒரு அமைதியாகவும் இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த இடத்துக்கு ஒரு தடவை வந்து பாருங்கள். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள் அந்த கோவில்.
கேஷுவலாக எடு.
சரி வாங்க, நம்ம அப்படியே போய் சாமி கும்பிட போகலாம்.
நல்லா எடுத்துருக்காங்க.
சுற்றி உள்ள எல்லா சாமிகளையும் வழிபட்டதுக்கு அப்புறம் தான் முருகரை போய் வழிபடணுமா. இப்போ நம்ம பார்க்குற இந்த குகை தாங்க 1000 வருடங்களுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட குகை. இந்த குகைக்குள்ளே தான் முருகர் இருந்ததாகவும், இந்த குகையில் இருக்க முருகனை எடுத்து இப்போ கோபுரத்தில் வச்சு வழிபடுறதாகவும், இந்த குகைக்குள்ளே போகர் இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டு வழிபட்டு வராங்கங்க.
சின்ன குகை.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வினை தீர்க்கும் விநாயகர் ஐயா தாங்க இருந்தாங்க. இங்கே பாருங்கள், எப்படி ஒரு ஒரு அழகான இடத்துல ஒரு சூழ்நிலையில் எவ்வளோ அழகாக அமர்ந்திருக்காங்க பாருங்கள். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்தோன்னே எனக்கு அப்படி ஒரு அமைதியும், நம்ம லைஃப்பில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே ஒரு செகண்ட் நம்ம மறந்து போயிட்டோங்க. எல்லாத்தையும் மறந்து நம்ம கையெடுத்து கும்பிட்டு நின்று வேண்டிக்கிட்டு நின்றுருந்தோம். அந்த ஊரில் இருக்கிற பெண்கள் எல்லாருமே வந்து அங்கே விளக்கு போட்டு நம்ம விநாயகர் ஐயாவை வழிபட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே அந்த கோபுரத்தோடு சேர்ந்து அந்த சூழ்நிலைகளை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இந்த கோயில் வந்து இப்போ ரீசண்டாக தான் கட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி சாமி அந்த குகையில் தாங்க இருந்தாங்க. அப்படியே உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இந்த ஆதி முருகன் கோவிலுக்கு கண்டிப்பாக ஒரு தடவையாவது வந்துட்டு போங்க. லைஃப்பில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக இந்த முருகர் தீர்த்து கொடுப்பாருங்க. இங்கே வேண்டுதல் வச்சுக்கிற யாருக்காக இருந்தாலும் 21 நாட்களில் நடக்கிறதாகவும் ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. சரி வாங்க நம்ம முருகர் ஐயாவை போய் பார்க்கலாம். நம்ம வந்து என்றைக்கு இந்த கோயிலுக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா நேற்று தாங்க மகா சஷ்டி. மகா சஷ்டிக்கு மறுநாள் தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். நேற்றுலாம் வந்திருந்தால் இந்த இடத்துல நிற்க கூட இடம் கிடச்சிருக்காது. இன்றைக்கி மகா சஷ்டி முடிந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றனால இன்றைக்கி பக்தர்கள் வந்து விளக்கு போட்டு வழிபட்டுட்டு இருந்தாங்க. முருகருக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை அன்று வெற்றிலை தீபம் போட்டால் என்னெல்லாம் நன்மைகள் நடக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி இங்கே உள்ள பெண்கள் வந்து வெற்றிலை தீபம் போட்டு அவங்க வேண்டுதலெல்லாம் சொல்லி விளக்கேற்றிட்டு இருந்தாங்க. நான் அதை கொஞ்ச நேரம் பார்த்தபடியே அப்படியே நின்று வழிபட்டுட்டு இப்போ வாங்க நம்மளும் போய் சாமி கும்பிட ஆரம்பிக்கலாம்.
போயிட்டு போயிட்டு வர வேண்டியது.
என்ன இருக்கு?
நேற்று தான் மகா சஷ்டின்றனால முருகரை வந்து ராஜ அலங்காரத்தில் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்கங்க. பார்க்கும்போது உண்மையாக நான் ஒரு செகண்ட் சிலுத்து போயிட்டேன். அவ்வளோ அழகாக இருந்தாங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கணும், ஆரோக்கியமும் செல்வத்தோடையும் இருக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்தபடியே வேண்டிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடத்தி கொடுப்பார் நம்ம முருகர். நான் இன்றைக்கி ரொம்பவே திருப்தியாக சாமி கும்பிட்டேங்க. மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்துச்சு. என்னோடு சேர்ந்து நீங்களும் மனதார வேண்டியிருப்பீங்க, உங்கள் வேண்டுதலையும் சொல்லியிருப்பீங்க நானும் நினைக்கிறேன். நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு அங்கே ஓரமாக உட்காந்துட்டாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து அந்த கோவிலில் அன்னதானம் நடைபெற்றிருக்கு. சரி நம்மளும் போய் அன்னதான சாப்பாடை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போய் நின்றுருக்கேன்.
சாமி பிரசாதம்
காலையில் 7 மணிலேருந்து நடக்குதுங்க.
பிரசாதம் இருக்காக்கா? பிரசாதம் இருக்குங்களா?
டைம் வந்து 5, 5:30 ஆனால பிரசாதம்லாம் தீந்துருச்சு. சரி சாமி பிரசாதம் ஒரு வாய் கிடச்சாலும் போதும்னு சொல்லி ஒரு பிளேட் வாங்கி நாங்கள் 3 பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த ஆதி முருகன் கோவிலை பற்றின வரலாறை பற்றி தான் அங்கே உள்ள பூசாரியா கிட்ட நான் கேட்டுட்டு இருந்தேன். அவங்க சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலை இப்போ தான் ரீசெண்டாக கட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அங்கே உள்ள குகையில் தான் அந்த முருகர் இருந்ததாகவும் ரொம்ப வருடங்களாக இங்கே தான் வச்சு வழிபட்டதாகவும் சொன்னார். அதுக்கப்புறம் தான் இவர்களுடைய பையன் கனவுல வந்து இந்த கோவிலை எடுத்து கட்ட முருகனே சொன்னதாகவும், அதுக்கப்புறம் தான் அந்த கோவிலை எடுத்து கட்டி இப்போ வழிபட்டுட்டு இருக்கதாகவும் சொன்னாங்க.
கலப்பை வச்சு பார்த்துருக்காங்க. அப்புறம் இது ஆதி முருகன் இப்போ முருகன் சொல்லித்தான் ஆதி முருகன் இருக்கிறது கோபுரம்.
சரி சரி சரிங்க.
அவ்வளவுதான்.
சரி, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
அது கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இருந்து இருக்கிறது. இந்த கல் வச்சு கட்டி கட்டிட்டாங்க.
அப்படிங்களா?
கல் தான் மலையில பார்க்கல.
ஆமாம் ஆமாம்.
சாமி குறி சொல்லுதா?
இல்லை.
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல.
இல்லை, நாங்கள் ஃபஸ்ட் டைம்.
நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இந்த கோவிலுக்கு ஒரு தடவையாவது வந்துட்டு போங்க. நல்ல சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஆல்ரெடி இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை முருகர் பக்தர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நாங்கள் நிறைய இந்த மாதிரி முருகன் கோவிலுக்கு போகிற வீடியோஸ் எல்லாமே நாங்கள் தொடர்ந்து போட போகிறோம். முருகருக்கு அடுத்தபடியாக உங்களுடைய ஆதரவும் கண்டிப்பாக எங்களுக்கு வேணுங்க. இதுவரைக்கும் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேல் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. அடுத்த ஒரு முருகன் கோவிலில் நம்ம எல்லாரையும் சந்திக்கலாம். பாய்.